குருவே துணை. ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்த ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது திருவடி மலர்களை நம் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்வோம். இந்த இணைப்பிலே இணைந்து கொண்டு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் அறிவிலும் அனுபவத்திலும் மூத்தவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது பணிவான நன்றிகளை, வணக்கங்களை, வாழ்த்துக்களை காணிக்கையாக்கி மகிழ்வோம். இந்த இணைப்பை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் இளையவர்கள் ஒவ்வொருவருக்கும் நமது மகிழ்ச்சியும் நன்றியும் பாராட்டும் வாழ்த்துக்களும் உரித்தாக்கி மகிழ்வோம். மிக நேர்த்தியான முறையில் ஆசான் அருட்தந்தை அவர்களால் ஏட்டினில் கை எண்ணம் அகண்டாகாரம் இயற்கை ரகசியம் மலர்ந்து எழுத்தாய் மாறும் என்ற அறிவின் உச்ச நிலையில் உதித்ததுதான் இந்த உலக சமாதான திட்டம். அதை புரிந்து கொள்ளணும்னா நாமும் அப்ப அந்த அறிவு நிலைக்கு போகணும் அல்லவா? அருட்தந்தை ஒரு முறை பேசுகிற பொழுது சொன்னாங்க, நீங்கெல்லாம் என்னை விட அறிவுல உயர்ந்தவங்கன்னு. அப்போ ஒண்ணும் புரியல எங்களுக்கு. ஏன்னா அருட்தந்தை என்ன சொன்னாங்கன்னா, நான் பேசுறது உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பிடிச்சிருக்கிறதுனால தானே நீங்க இப்போ என்கிட்ட இருக்கீங்க. அதே போல நான் பேசுறது உங்களுக்கு புரியுதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க என்னை விட அறிவாளியா இருந்தா தானே உங்களுக்கு அது புரியும். இது பாருங்க, அவருடைய ஒரு அன்பு அடக்கம் மட்டும் இல்ல, சீடர்களுக்கு அவர் உற்சாகம் கொடுத்து உயர்த்துறார் பாருங்க. அப்படிப்பட்ட அருட்தந்தையே இந்த கவிதைகள் நேத்து சிந்தித்தோம் பாத்தீங்களா? இந்த இரண்டு கவிதைகளுமே அவரது மனநிலையை படம் பிடித்து காட்டுவதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆனா அவர் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாரு, இவ்வளவு மேன்மையான கருத்து. இன்றைக்கே உலக சமாதானத்தை சிந்திக்கிறவங்க எத்தனை பேர்? நம்முடைய மன்றங்களிலே கூட, இன்னும் சொல்ல போனால் பேராசிரியர் பெருமக்கள் கூட இந்த உலக சமாதானத்தை தங்கள் கையில் எடுக்கவில்லை இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அருட்தந்தை அவர்கள் இந்த நூலை வெளியிட்ட பொழுது எத்தனை பேரால் இதை ஏற்றுக்கொண்டிருக்க முடியும்? அதனால எல்லோரும் சந்தேகம்தான் எழுப்புகிறார்கள். இது எப்படி செயலுக்கு வரும், நடைமுறை சாத்தியமே இல்லை, பகல் கனவு மாதிரி இருக்கு.
கற்பனை கூட செய்து பார்க்க முடியல என்றெல்லாம் பேசுகிறத அருட்தந்தை என்ன சொல்றாங்க? இது அவர்களது கருத்து. அவர்கள் கருத்து எப்படி இருக்கும்? அவர்கள் அறிவின் உயர்வுக்கு ஏற்பதான் இருக்கும். அருட்தந்தை இருப்பதோ அறிவின் உச்ச நிலை. அந்த இடத்தை தொட்டால் மட்டும்தானே இந்த உலக சமாதானத்தை புரிந்து கொள்ள முடியும். அருட்தந்தையே ஒரு அழகான உதாரணம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் தீபாவளிக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் வாங்குகிற பொழுது என்ன பண்ணுவாங்க? குழந்தைங்க சீக்கிரம் வளருவாங்க, அடிக்கடி புது ட்ரெஸ் வாங்க முடியாத ஒரு சூழல்ங்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கிருவாங்க. வளர்ந்தாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். ஆனால் அன்றைக்கு இந்த குழந்தைங்க புதுசா போடுற பொழுது பார்த்தா அது ஒரு லூஸ் ஃபிட்டிங் மாதிரி தெரியும். ஆனால் எதிர்கால நன்மையை கருத்தில் கொண்டு பெரியவர்கள் அப்படி அந்த ஆடையை வடிவமைக்கிறார்கள். இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு போடுற பொழுது கரெக்டா இருக்கும் அந்த வருஷத்து. அதே போல இந்த திட்டம் இன்றைக்கு மக்கள் இருக்கும் அறிவு நிலையில் பொருந்தாதது போல தெரியும். எப்படி ஆடை பெரிதாக இருக்கும் பொழுது அது குழந்தைகளுக்கு பொருத்தம் இல்லாதது போல தோன்றுகிறதோ, அது போல இந்த திட்டம் இன்றைக்கு மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக எதிர்காலத்தில் மனிதர்கள் அறிவு உயர்ந்து வரும் பொழுது இந்த திட்டம் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். எப்படி ட்ரெஸ் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நல்ல பொருத்தமா இருக்கு குழந்தைக்கு, சரியான ஃபிட்டிங்னு சொல்றோம் இல்லையா, அது போல மனிதர்களது அறிவு நிலை உயர்ந்து வரும் பொழுது இந்த திட்டம் பொருத்தமானதுதான் என்று எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது அருட்தந்தையின் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அது நமக்கே தெரியும் அல்லவா? விமானத்துல பறப்போம்னு யாராவது நினைச்சு பார்த்தோமா? கவியரசர் கண்ணதாசன் ரொம்ப அழகா ஒரு திரைப்பட பாடல்ல சொல்லியிருப்பார், பறவையை கண்டான் விமானம் படைத்தான். இரண்டு சிறகுகளை கொண்டு பறவை பறப்பதை பார்த்த மனிதர்கள் தங்கள் அறிவை உயர்த்தி என்ன செய்தார்கள்? விமானத்தை கண்டுபிடித்து விட்டார்கள். எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான். அப்படி மனிதர்கள் என்ன செய்யறாங்க? தங்கள் அறிவை உயர்த்தி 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 வந்து எவ்வளவோ விஷயங்களை இன்னைக்கு சாதிச்சிருக்கோம். நம்மளால் நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சு நிலவில் கால் பதிப்போம் என்று என்னைக்காவது நினைச்சோமா? ஆனால் இன்றைக்கு அதையும் சாதித்து காட்டியிருக்கிறோம். அது மட்டுமன்று, இப்ப நம்ம பேசுறோம்னாலே இந்த இணைப்பிலே பாருங்க, உலகின் பல பாகத்தில் இருந்தும் நம்ம ஒன்றா இணைஞ்சிருக்கோம் இல்லையா? இந்திய தேசத்திலிருந்து தான் மெஜாரிட்டி இணைஞ்சிருக்கோம். நம்முடைய கனடா சென்டர்ல இருந்தே வந்திருக்காங்க இன்னைக்கு. சரோமா வான்கூவர்ல இருந்து இணைஞ்சிருக்காங்க. சரண்யா, மகாதேவி இவங்கெல்லாம் அமெரிக்க தேசத்துல இருந்து இணைஞ்சிருக்காங்கன்னா இது எப்படி சாத்தியமானது? இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஒரு காலத்துல நம்ம நினைச்சு பார்த்திருப்போமா இப்படி உலகம் ஒரு உள்ளங்கைகளில் அடங்கும் அளவிற்கு சுருங்கிவிடும் என்று? ஆனால் இன்று அது நடந்திருக்கிறது. இப்ப அருட்தந்தை கேட்கிறாங்க, இந்த உலக சமாதானம் மட்டும் நடக்காது என்பது என்ன நிச்சயம்? ஏன் உங்களுக்கு இந்த அவநம்பிக்கை? நிச்சயம் இது ஒரு நாளில் நடக்கத்தான் போகிறது. உங்கள் அறிவு நிலை கொண்டு, அதாவது எல்லை கட்டிய ஒரு மனநிலையில் உங்களால் இன்று இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நான் உங்கள் கருத்தையும் மதிக்கிறேன். அதுதான் அருட்தந்தையோட ஒரு கிரேட்னஸ் பாருங்க. அவர் என்ன பெருந்தன்மையா சொல்றார், என் அறிவில் உதித்த இந்த உலக சமாதான திட்டத்தை நான் உங்கள் முன்பு வைக்கிறேன். உங்கள் அறிவிற்கு இது இன்று பொருந்தவில்லை என்றால் அதுல தப்பு ஏதும் கிடையாது, நான் அதை மதிக்கிறேன். எவ்வளவு ஒரு மேன்மையான குணம் பாருங்க. நாம் நண்பர்களாக இருப்போம். எதனால் நண்பர்களாக இருக்கிறோம்? கருத்து சுதந்திரம் என்பது மனிதர்களது அடிப்படை உரிமை. ஆக உங்களுடைய கருத்து இந்த திட்டம் பொருந்தாது என்பது, நான் அதை மதிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கும் பொழுது எதிர்காலத்தில் நீங்களே கூட இந்த திட்டத்தை ஒத்துக்கொள்ள நேரிடலாம். எதுவும் நடக்கும் அல்லவா? எவ்வளவு மனசு அவருக்கு வேதனைப்பட்டிருந்தா நூத்தி நாற்பத்தி ஒன்றாவது கவிதையில சொல்லுவார் பாருங்க, பெரும் புரட்சிகரமான இத்திட்டத்தை பித்தன் எவனோ எழுதி விட்டான். பைத்தியம்னு தானே ஊர் மக்கள் அவரை அன்று பேசினார்கள். அந்த அந்த வேதனை வெளியில வந்துருச்சு பாருங்க வார்த்தைகள்ல. இது பித்தன். ஆனா இறைவனுக்கே அதுதானே பெயர். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளான்னு தானே தொடங்கினாங்க. பித்தன் என்றால் அப்ப இறைநிலையை எட்டிய அருட்தந்தைக்கும் பித்தன் என்றுதான் பெயர் கிடைத்திருக்கிறது. நான் ரொம்ப இந்த கவியரசரை வியந்து பார்க்கிறது உண்டு, எவ்வளவு பெரிய ஒரு ஜீனியஸா இருந்திருக்கணும்னு. ஒரு ஒரு கற்பனை தான் அது. ஆனாலும் பாருங்க எவ்வளவு அழகா சொல்றாரு.
ஒரு திரைப்பட பாடல்ல தான் சொல்றாரு, சிவபெருமான் நமக்கு தெரியும், தேவர்களை காப்பதற்காக பாற்கடலை கடைந்த பொழுது அந்த விஷத்தை தான் உண்டார்னு. இந்த ஹீரோ ரொம்ப சோகமா பாடுறாரு, நீ தேவர்களை காக்கிறதுக்காக அன்று விஷம் உண்டாய், இன்று இந்த உலகத்துல இருக்க அத்தனை விஷத்தையும் என்ன சாப்பிட வச்சுட்ட. அவ்வளவு பெரிய சோகமா இவருக்கு. அப்படி இறைவனுக்கு பித்தன் என்று பெயர் சொன்னது போல அருட்தந்தையையும் எவ்வளவு மனசு நோக பண்ணி இருக்கோம் நம்ம. அருட்தந்தையே சொல்லுவாங்க, உலக நல தொண்டர்கட்கு தீமை செய்தே உயிர் போக்கும் சரித்திரமும் தொடர வேண்டாம். நாம் என்ன சாக்ரட்டிஸ்க்கு என்ன பரிசு கொடுத்தோம்? விஷம்தான் கொடுத்தோம். இயேசுநாதருக்கு சிலுவையைத்தான் கொடுத்தோம். நபிகள் நாயகத்தை கல்லால் அடித்து துரத்தினோம். புத்தருக்கு அவர் முகத்திலேயே காரி உமிழ்ந்தார்கள். வள்ளல் பெருமானை ஜோதியோடு ஜோதியாக ஐக்கியமாகிவிட்டார்னு சொன்னோம். மகாகவி பாரதிக்கு அவர் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலுக்கு அன்றாடம் போகிற வழக்கம். யானைக்கு தேங்காய் பழம் கொடுப்பார். இதை தெரிந்து கொண்டு வருவதற்கு கொஞ்சம் முன்னாடி வாழைப்பழத்துல ஊசி வச்சு கொடுத்துட்டாங்க. மதம் பிடித்த யானை தூக்கி எறிந்தது பாரதியை. யானைக்கா மதம் பிடித்தது, மனிதர்களுக்குத்தான் பிடித்து விட்டது. அருட்தந்தை சொல்லுவாங்க, மகாகவி பாரதி இன்னும் கொஞ்ச காலம் உயிரோடு இருந்திருந்தால் எனக்கெல்லாம் வேலையே இல்லாம செஞ்சிருப்பார். தமிழகத்தின் தவ பயன் பாரதி எல்லாம். ஆனா அருட்தந்தை சொல்லுவாங்க, அது கொஞ்சம் குறைவா பண்ணிட்டோம் பாரு. தமிழகத்தின் தவ குறை பாரதி அதிக நாள் உயிர் வாழாதது என்பது அருட்தந்தையின் வாசகம். செஞ்ச தவத்தை சரியா பண்ணல. அதனாலதான் இப்போ நாம் உலக சமாதானத்தை சிந்திக்கிறவர்கள், அதிலும் குறிப்பாக பெண்கள், ஒரு உறுதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அருட்தந்தை நம் அனைவருக்காகவும் சிந்தித்தார், மனிதகுல நன்மைக்காக சிந்தித்தார் என்ற பொழுதும் சிறப்பாக பெண்களின் முன்னேற்றம் குறித்து அதிகம் பேசினார். சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு என்றே சொன்னார். அப்படிப்பட்ட பெண்களான நாம் அருட்தந்தைக்கு என்ன கைமாறு செய்ய போகிறோம்? இப்ப இணைப்புல இருக்க ஒவ்வொருவரும் நம் மனசை தொட்டு சொல்ல முடியும், நம் வாழ்வில் அருட்தந்தை வரவில்லை என்றால் அது எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருந்திருக்கும்? இன்று மன நிறைவாக இருக்கிறோம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. இந்த நிறைவு யார் தந்தது? ஆசான் அருட்தந்தை அவர்கள் தந்தது அல்லவா? அப்ப நாம என்ன செய்யணும்னா, முதலில் நாம் நம்மை உயர்த்தி கொள்வோம். ஏன்னா அருட்தந்தை கொடுத்ததே அறிவு திருக்கோவில். அப்ப நீங்க அறிவை உயர்த்தாமல் எதையும் சாதிக்க முடியாது.
ஒவ்வொரு நாளும் உயர்ந்த விஷயங்களை கொஞ்சம் சிரமம் தான் ஆரம்பத்துல, ஏன்னா பழகல. நம்ம உயர்ந்த விஷயத்தை படிக்கணும்னா தூக்கமா வரும், கேட்கணும்னா கூட சரி விடு அப்புறம் பாத்துக்கலாம். இதெல்லாம் மனதின் பலவீனம். உண்மையில நம்ம இந்த இணைப்புல இணைஞ்சிருக்கோம்னா அது பெரும் புண்ணியம், நம்ம பெரியவர்கள் செய்த புண்ணியம். அதே போல நம்ம இந்த இணைப்புல இருக்கிறதுக்கே இறைவனுக்கும் குருவுக்கும் நன்றி சொல்லணும். அவ்வளவு சுலபத்துல இந்த உலக சமாதான சிந்தனையில எல்லாம் பங்கு கொள்ளவே முடியாது. நாமே பெருமையோடு சொல்லிக்கிறோம், கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ஆசிரியர்களை உருவாக்கி இருக்கிறோம், லட்சக்கணக்கானவர்களுக்கு மனவளக்கலை பயிற்சி கொடுத்திருக்கிறோம்னு பாருங்க. ஒரு நூறு பேர் கூட நம்ம இல்லை இப்ப உலக சமாதான சிந்தனையில் என்றால் உண்மையில் நாம் எத்தனை கோடி முறை இறைவனுக்கு நன்றி சொல்லணும், இந்த கொஞ்சம் பேர்ல நாமும் ஒருவராக இருப்பதற்கு. ஆக அப்படிப்பட்ட பெரும் பேறு பெற்ற நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய அறிவை உயர்த்தி கொள்வதுதான். அடுத்தவங்களை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. நேத்து இருந்த நான் இன்று இருக்கும் நான் கம்பேர் பண்ணுங்க, கொஞ்சமாவது உயர்ந்திருக்கணும் அறிவுல. ஒரு திரைப்பட பாடல்ல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதியிருப்பார், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா தம்பி வளர்ச்சி. ஆள் மட்டும் வளர்ந்துகிட்டே போய் என்ன பிரயோஜனம்? ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அதுவா வளர்ச்சி? அறிவு வளரணும். அந்த அறிவு வளர்ச்சியால் தான் உலகம் நன்மை அடையும். அதைத்தானே சொன்னார் தெய்வ புலவர் திருவள்ளுவர், தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது. நாம அறிவுல உயரணும், நம் குழந்தைகளை உயர்த்தணும். நாம உயர உயர உயரவே நம் குழந்தைகள் அறிவில் உயர்ந்து வருவதை காண முடியும். எனவே இணைப்புல இருக்க நாம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு எடுத்துக்க வேண்டிய சங்கல்பம் என்னன்னா, குரு காணிக்கையாக நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கமாவது அருட்தந்தையர் உயர்ந்த கருத்துக்களை படிங்க. ஒரு வாழ்க்கை மலர்களையாவது படிப்போம். இதை ஒரு கட்டாய விதியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல இந்த உலக சமாதானத்துக்கு நம்முடைய பங்களிப்பாக ஒரு முறையாவது வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்ற மகா மந்திரத்தை உச்சரித்து விட வேண்டும். அப்படி நினைச்சு சொல்லுங்க, இந்த வையகம் வாழ வேண்டும். எப்படி வாழணும்? வளமாக வாழ வேண்டும். அறிவில் உயர்ந்து மகிழ்ச்சியாக இனிமையாக வாழ வேண்டும் என்று உலகம் முழுவதையும் நினைந்து வாழ்த்தி கொண்டே வருவோம். ஒவ்வொரு நாளும் நீங்க நினைச்சுக்காதீங்க நான் புத்தகம் படிக்கிறது அறிவுல உயர்றது சுயநலம், தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அறிவுல உயர உயரத்தான் இந்த உலக சமாதானம் விரைவில் செயலுக்கு வரும். அதிகம் மக்கள் அறிவில் உயரும் பொழுது இந்த உலக சமாதான திட்டத்தை அவர்களால் சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியும். அறிவில் உயர்ந்தவர்களால் தான் ஏற்றுக்கொள்ள முடியும். அதனால இப்ப அறிவில் உயர்ந்த அறிஞர்களுக்கு நாம எங்க போய் தேடி கண்டுபிடிக்கிறது?
ஒரே வழி நாம் ஒவ்வொருவரும் அறிவில் உயர்ந்து வருவதுதான். பெரிய நான் உங்களை கலெக்டராக சொல்லல, டாக்டராக சொல்லல, ஒரு பக்கம் அருட்தந்தையை படிங்க, அவர்கிட்டயே பிரார்த்தனையா வைங்க. இந்த மகாகவி காளிதாசன் ஒரு திரைப்படத்துல அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அந்த இளவரசி ரொம்ப புத்திசாலி, அவள் ஒரு அறிவாளியைத்தான் திருமணம் செய்து கொள்வேங்கிறதுக்காக போட்டி வச்சு எல்லா புத்திசாலிங்களையும் முட்டாளாக்குறாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து பயங்கரமா கொதிச்சு எழுந்து என்ன பண்றாங்க, ஒரு முட்டாள புடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க இவளுக்கு. அப்போ அந்த காளிதாசனுக்கு ஒண்ணும் புரியாது. திருமணமான முதல் இரவுல அவளுக்கு தெரிஞ்சிருது இவன் முட்டாள்னு. அவள் கதறி அழும் பொழுது அவர் போய் நேரா அந்த காளி கோவில போய் முட்டிக்குவார். நான் உன்னை என்ன கேக்குறேன், இந்த பெண் இத்தனை துயரப்படுகிறாங்களே, நான் முட்டாள்ங்கிறதுனாலதானே அவங்க அப்படி அழுது கதறாங்க, எனக்கு அறிவை கொடு தாயே, அறிவை கொடுன்னு. அதன் பிறகுதான் அவர் மகாகவியாக அந்த காளியின் அருளால் பாடியதால் தன் பெயரையே காளிக்கு தாசன், காளிதாசன் வச்சாரு. அவருடைய சாகுந்தலம், மேகதூதம் எல்லாம் அழியா புகழ் பெற்றவை. அப்படி நம்ம ஒரு முட்டிக்கவாது செய்யலாமே அருட்தந்தை கிட்ட போய், நான் உங்களை என்ன கேட்கிறேன் சுவாமிஜி, எனக்கு கொஞ்சம் அறிவை கொடுங்களேன், அதுவும் நீங்க தானே சொன்னீங்க அறிவுல உயரணும். அருட்தந்தை வழியும் சொல்லுவார், அறிவுல உயர்றதுக்கு என்னவா, ஊக்கமுடன் உழை, உயர்வு நிச்சயம். எந்த துறையில் ஊக்கத்தோடு உழைத்தாலும் உயர்வு நிச்சயம். நான் இன்னைக்கு பாக்குறேன் எத்தனை பெண்கள் எவ்வளவு அற்புதமான தொண்டு செய்றீங்க, ஆச்சரியமாதான் இருக்கும். வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு, சிலர் வேலைக்கும் போய்கிட்டு, அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டு தவமையத்தோடோ அறக்கட்டளையோடோ உங்களை இணைத்து கொண்டு எத்தனையோ சவால்களுக்கும் சோதனைகளுக்கும் நடுவில் அற்புதமான தொண்டு செய்றீங்க. இந்த தொண்டுக்கு நடுவில் உங்கள் அறிவை உயர்த்தி கொள்வதையுமே அது ஒரு நிச்சயமான குரு காணிக்கை. அதையும் நாம் செய்கிற பொழுது தன்னம்பிக்கை வரட்டும், தலைக்கணத்துக்கு இடம் கொடுத்துறாதீங்க. ஏன்னா அறிவுல உயர்றப்போ அந்த தலைக்கணம்ங்கிறது சுலபமா வந்துரும். அது நம்முடைய மனித வாழ்வின் நோக்கத்தையே பாழாக்கி விடும். எனவே அதற்கு இடம் தராமல் ஒவ்வொரு நாளும் அறிவில் உயர்ந்து வருவோம். அதற்கு எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் நம் அனைவருக்கும் துணை நிற்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த முன்னுரையை நிறைவு செய்கிறேன்.